குரு போற்றி, குருவடி போற்றி, குரு பாதவிந்தையே சரணம். ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய மிகவும் சக்தி வாய்ந்த சண்முக கவசம் பாடலும் அதன் விளக்கமும். சண்முக கவசம் 21ஆம் பாடல். பல்லது கடித்து மீசை படபடென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சகம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி எமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. விளக்கம்: சினந்து பற்களை கடித்து மீசையானது படபட என்றே துடிக்க கல்லை காட்டிலும் வன்மையுடைய மனதை காட்டி கண்களை உருட்டி பார்த்து இருளை விட மிகவும் கரிய மேனியுடைய யமதூதர் என்னிடம் வந்தாலும் விரைவில் தாரகாசுரனை வென்ற இறைவனின் ஓம் ஐம் ரீம் என்ற மூன்று இயல்புடைய வேல் காப்பதாக. வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ.